Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் குடமிளகாய் வச்சு நல்லா டேஸ்டியாக ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோங்க. இந்த கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையான டிஃபன் ஐட்டத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க, சாதத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு வந்து kudamilagai gravy செய்கிறதுக்கு நம்ம ஒரு கடாய் வச்சுருக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். பெரிய சைஸில் ஒரு குடமிளகாய் எடுத்து இந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் மிளகாய் வந்து நம்ம வதக்கி எடுத்து வச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து கிரேவியில் சேர்த்த போகிறோங்க. அடுப்பு வந்து நல்லா ஸ்பீடாகவே வச்சு இதை வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் குடமிளகாய் எல்லாமே ரெண்டுமே இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருளாக வதங்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வதங்கினா போதும், எடுத்துக்கலாம். இருக்கட்டும். அதே கடாயை வச்சு நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வதக்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். 6 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இந்த லென்த்தில் ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேங்க, இதை வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அடுத்து வந்து நம்ம கலருக்காக 2 காஷ்மீரி மிளகாய் வந்து சேர்த்திக்கலாங்க. இது வந்து காரம் இருக்காதுங்க, நம்ம கலருக்காக தான் சேர்த்துறோம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சுருளை வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் வந்துட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க.
தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த அளவுக்கு தோல் விட்டு வந்ததுன்னா போதுங்க, நம்ம எடுத்துக்கலாம். தக்காளியும் நல்லா தோல் விட்டு இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். நம்ம வதக்கி வச்சிருக்கிற மசாலா பொருள் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம சேர்த்திக்கலாம். இந்த மசாலா கூட வந்து புளிப்பில்லாத தயிர் வந்து ஒரு கப் சேர்த்திக்கலாங்க. நம்ம தண்ணியெல்லாம் இதுக்கு தேவைப்படாதுங்க. இப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ மசாலா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இருக்கட்டும். அடுத்து தாளிப்புக்கு வந்து கடாய் வச்சிட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்திக்கலாம். சின்ன துண்டு பட்டை வந்து ஒரு 2 பீஸ் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டீங்க அப்படின்னா நல்லா வதங்கி வந்துடுங்க. மசாலா தூள் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ கலந்து விட்டுறலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து விட்டுறலாங்க. நல்லா அந்த பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம மசாலா வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்திக்கலாங்க. கலந்து விட்டுறலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க.
ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தி கலந்துட்டு மூடி போட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்மளுக்கு மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த டைமில் வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற குடமிளகாயும் வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து மூடி போட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்து வரட்டுங்க. கிரேவி வந்து நம்மளுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா கெட்டி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. செய்யறது வந்து ரொம்பவே ஈஸிங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.